வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஏக்கருக்கு பன்னெண்டு லட்ச ரூபா பிரைஸ்ல ஒரு சூப்பரான இடம், அதுவும் செம்மண் பூமி, தார் ரோட் ஃபேசிங்ல இருக்கு, செவ்வக அமைப்புலையும் இருக்கு. இந்த இடத்த பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். முக்கியமா இதோட ஃபுல் டீட்டெயிலை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உடனே நோட்டிஃபிகேஷன் தெரியணும்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம சேனலோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்கு. அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்க இடம் வாங்கணும்னாலும் இடம் விற்கணும்னாலும் நம்ம சேனல்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்க இடத்த வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். இப்போ இந்த இடத்த பத்தி தெரிஞ்சுப்போம் வாங்க. நம்ம பார்க்குற இந்த லேண்டு தான் ஏக்கருக்கு பன்னெண்டு லட்ச ரூபா ப்ரைஸ்ல ஒரு செம்மண் பூமியா, அதுவும் தார் ரோட் ஃபேசிங்ல அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல இருந்து வில்லேஜ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணு கிலோமீட்டர் ரைட் சைடும் நாலு கிலோமீட்டர் லெஃப்ட் சைடும் இருக்கு. அதுக்கு இடையில நம்மளுக்கு ஒன்றரை கிலோமீட்டர்ல ஒரு ஊர், அதாவது ஒரு சின்ன வில்லேஜும் இருக்கு. இந்த இடத்த பொறுத்த மட்டும் இந்த இடத்துக்கு கீழ் பக்கம், அதாவது கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாட்டுக்கு தேவையான தீவனங்களான தட்டை, அந்த மாதிரி சோளம், இந்த மாதிரி விஷயங்கள் அந்த இடத்துல போட்டிருக்காங்க. இந்த இடத்துக்கு வடக்கு பக்கம் தென்னை மரம், எலுமிச்சை மரங்கள் சொட்டு நீர் பாசனத்தோட இருக்கு. இந்த இடத்துக்கு மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போட்டா, மா, தென்னை வச்சிருக்காங்க. ஸோ ஒரு சூப்பரான இடம். இந்த இடம் தரிசா இருக்கு. ஸோ இந்த இடத்தையும் நீங்க வாங்கி இதே மாதிரி நீங்க எந்த விதமான மரங்கள் வைக்கணும்னாலும் சரி, எந்த விதமான பண்ணைகள் வைக்கணும்னாலும் சரி, மாட்டு கொட்டகை வைக்கணும்னாலும் சரி, அதுக்கு இந்த இடம் சூப்பராகவே இருக்கு. அதுவும் தார் ரோட் பேசிங்லேயே இருக்கு. ஊருக்கு அவுட்டர்லேயுமே இருக்கு. நீங்க கோழி பண்ணை வைக்கிறதா இருந்தாலும் இந்த இடத்துல வச்சுக்க முடியும். ஏன்னா கோழி பண்ணையை பொறுத்த மட்டும் ஊர்ல இருந்து கொஞ்சம் தூரமா இருக்கணும். அதுக்கு ஏத்த மாதிரி தான் இந்த இடத்துல இருக்கு. அதுவும் தார் ரோட் பேசிங்ல இருக்கு இந்த இடம். இடத்துக்குள்ளேயும் சரி, இடத்துக்கு வெளியிலையும் சரி ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மண்ணுங்கிறதுனால நீங்க எந்த விதமான மரங்கள் வச்சாலும் இங்க நல்லாவே முளைக்கும். இந்த இடம் எந்த லொக்கேஷன்ல இருக்குன்னா நம்ம தென்காசி மாவட்டத்துல தான் இருக்கு. தென்காசி மாவட்டத்தோட எல்லை முடிவு, அதாவது ரெட்டியார்பட்டிங்கிற ஊருக்கும் தேவர்குளங்கிற ஊருக்கும் இடையில தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தேவர்குளம் திருநெல்வேலி மாவட்டமாகவும் ரெட்டியார்பட்டி தென்காசி மாவட்டமாகவும் இருக்கு. இந்த ரெண்டுக்கும் இடையில தான் நம்மளுக்கு இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடத்தோட அளவு பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து ஏக்கர் இருக்கு. ஒரு ஏக்கர் பன்னெண்டு லட்ச ரூபா சொல்றாங்க. அதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்க டைரக்டா விசிட் பண்ணலாம். டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்ல உங்களுக்கு கிளியரா வெரிஃபிகேஷன் பண்ணி உங்களுக்கு கையிலையும் கொடுக்குறோம். இப்போ நம்ம வீடியோவோட கடைசி வந்துட்டோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. Thank you, thank you all, bye.